தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். 100 பேர் ஒரு உடலை சுமந்து செல்வதால் ஒருவர் பெரிய ஆள் ஆகிவிட முடியாது. ஒரு கரப்பாம்பூச்சியை 100 எறும்புகள் தூக்கி கொண்டு ஓடும். கரப்பாம்பூச்சி பெரிய ஆளா? தன் உயரை காப்பவனே விவேகி. உடலை வைத்து கொண்டவர் யாரும் இல்லை. பிரமிடில் 1000 ஆண்டாக உடலை வைத்திருந்து என்ன பயன்? எழுந்து வந்து விட்டார்களா? உயிரை வளர்க்க பாருங்கள். சொல்லற சும்மா இரு என்ற உபதேசம் முருகன் அருணகிரிக்கு கூறினார். அதன் பொருள், நடந்தவையும் நடக்கப் போவதையும் பற்றி மனம் எதையும் சிந்திக்காமல் தன் கடமையைத்தான் செய்கிறோம் என்ற எண்ணமும் இல்லாமல் இருப்பதுதான் சொல்லற சும்மா இரு. சென்றது கருதார், நாளை சேர்வது நினையார், கண்முன் நிற்பது புசிப்பார். கைவல்லிய நவநீதத்தில் குறிப்பிடுறாங்க. என்னது? சென்றது கருதார், போனதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நாளை சேருவது, நாளை என்ன ஆகிறது அதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. நினையார், கண்முன் நிற்பது புசிப்பார். கண்முன் என்ன இருக்குதோ, என்ன கர்மம், என்ன செயல், அதை தான் செய்யவில்லை என்ற நினைப்பில் செய்வதுதான் கண்ணில் நிற்பது புசிப்பார். புசிப்பார்னா எல்லாமே எடுத்துக்கலாம். உணவு உண்பது, செய்வது, கடமை செய்வது, எல்லாமே எல்லாமே என்னது? எதையும் கருதாது செய்வதுதான் உண்மை. நல்லாரை காண்பதும் நன்றே, ஞானியை கண்டாலே நலம் தரும். சூரியனை கண்டால் ஒளி கிடைக்கும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார். உயிராகிய ஜீவனுக்கு உணவு கொடுக்காமல் அதை வாடவிட்ட மனிதர்களை கண்டுதான் இதை கூறுகிறார். பயிரை கண்டு அல்ல, தேகத்துக்கு உணவை கொடுத்துவிட்டு உயிருக்கு அளிக்காமல் அதை வாடிய பயிர் போல் வைத்திருக்கிறீர்களே நீங்கள், அதனால்தான் உயிர் வாழ்கிறோம் என்று தவறாக கணித்து விட்டீர்கள். முட்டை குஞ்சாக பொறிக்க உணவு தேவையில்லை, உஷ்ணம்தான் தேவை. அதுபோல உயிர் வளர்க்க யோக அக்னிதான் தேவை, உணவல்ல. சர்க்கரை பாகில் எத்தனை விதமான பலகாரங்களை இட்டாலும் அதன் இனிப்பு சுவை மட்டும் பலகாரங்களை கிரகித்து அனைத்தும் இனிப்பாக மாறுவது போல் சர்க்கரை பாகுதான் பிரம்மம். பலகாரங்கள் தான் அண்டங்கள், கோள்கள், பால்வெளிகள், நட்சத்திரங்கள் மற்றும் அனைத்து உலகங்களும் உலகத்தில் உள்ளவைகளும் எல்லாம். பலகாரங்கள் இனிப்பு சுவையை எப்படி கிரகித்து அதுபோல பிரம்மமாகிய சர்க்கரை பாகில் கதிரை கிரகித்து கொண்டு எல்லாம் உயிராக பரிணாமிக்கின்றது. ஆனால் அந்த இனிப்பு உயிரில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த இனிப்பின் சுவையிலே நாம் லயித்து விடுவதால் நாம் பிரம்மத்தை மறந்து விடுகிறோம். பலகாரம் என்ற இனிப்பு உடலை விட்டுவிட்டு பிரம்மத்தில் எண்ணம் வைத்து சர்க்கரை பாகாக உள்ள பிரம்மம் ஆகுங்கள். அந்த பாகில்தான் வற்றாத இனிப்பு உள்ளது. பெரிய மீன்கள் சிறிய மீன்களை விழுங்குவது போல் பெரிய அணுக்கள் சிறிய அணுக்களை உள்வாங்கிக் கொள்கின்றன. அந்த அணுக்களின் தொகுப்பே மனித தேகம். அந்த அணுக்களின் தொகுப்பே நீ என எண்ணி உயிரை மறந்து விடுகிறாய். காலத்திற்கும் அணுக்களுக்கும் உணவு அளித்து உயிருக்கு உணவு அளிக்காமல் இருக்கிறாய். தினமும் கோடிக்கணக்கில் நம் தேகத்தில் அணுக்கள் இறப்பும் பிறப்பும் நடக்கிறது. இந்த ஓட்டத்தில் தான் நீ ஓடுகிறாய். இந்த ஓட்டம் நின்றுவிட்டால் நீ நின்று விடுவாய். காந்த அலைகள் இல்லையேல் மின்னணுக்கள் செல்கள் செயல்படாது. காந்த அலைகள் பிரம்மத்திலிருந்து பிறப்பவை. மேகங்கள் மோதுவதனால் மின்னல் ஏற்படுவது போல் அணுக்களின் சேர்க்கை அல்லது மோதனால், மோதியதனால் இல்லைன்னா இறப்பதனால் அதிலிருந்து மின்னணுக்கள் பெற்று நம் உடல்கள் வேலை செய்கிறது. கடல் அலைகள் உருவாவது போல், கடலில் அலைகள் உருவாகுவது போல், மரத்தில் இலைகள் முளைப்பது போல், பாலில் நெய் வருவது போல் கோடி கணக்கில் பிறப்பு இறப்பு உன் தேகத்தில் தான் நடக்கிறது. தினமும் இறந்து பிறக்கும் இந்த அணுக்களுக்கு இரவா அணுவாக மாற்ற வேண்டும். பிராண அணுவாக மாற்றினால் அணுக்களுக்கு இறப்பு இல்லை. சிவாணு சக்தி அணுவுடன் சேரும்போது சிவசக்தியாக உயிர் பெறுகிறது. சந்திரகலை சூரியகலை இணைந்து சுழுமுனை சுவாசம் பெறும்போது உயிர் பெறுகிறது. சக்தி மூலாதாரம், சிவன் சகசரம். சக்தி என்ற அணுக்காற்று சிவம் என்ற அணுக்காற்றுடன் கலந்தால் உயிர் என்ற ஒளி பிறக்கும். இந்த இரண்டு அணுக்களை சேர்க்கத்தான் யோக கனல் தேவை. சூரியன் தோன்றும் பொழுது அனைத்து நட்சத்திரங்களும் மறைந்துவிடும். நட்சத்திரங்கள் இரவில்தான் மின்னும். ஆனால் எப்பொழுது சூரியன் உதிக்கிறதோ அப்பொழுது நட்சத்திரங்கள்லாம் மறைவது போல் நாம் பிரம்மத்தில் எப்பொழுது லயிக்கிறோமோ அப்பொழுது நம் உடல், உடல் உள்ள அவயங்கள், இந்த உலகம் எல்லாம் மறைந்துவிடும். பிரம்மம் மட்டுமே தோன்றும். இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணனை பிரம்மமாக தோளில் சுமந்திருந்தால் காலத்தை கடத்திருப்பேன். கர்ம பலனை சுமந்ததால் சுமை பாரமாக உள்ளது. நீங்கள் யாரும் எம்மை சுமக்க வேண்டாம். சுமந்தவன் சுமப்பான் எம்மை. நீங்கள் யாரும் எம்மை பார்க்க வேண்டாம். பார்ப்பவன் பார்ப்பான் எம்மை. பூமியின் துணை இல்லாமல் தென்னை மரம் தானாக நிற்க முடியாது. அதுபோல பஞ்சபூத துணை இல்லாமல் நீ நிற்க முடியாது. அதனால தான் உழைத்தேன் நான் உழைத்தேன் என்று மாறுதட்டாதே. களிமண்ணால் செய்த பொருள்கள் தன் உருவத்துக்கேற்ப பெயர் பெறுவது போல், உதாரணமாக விளக்கு, பொம்மை, பானை, யானை என்று இருந்தாலும் இவையெல்லாம் ஒரே களிமண்ணால் செய்யப்பட்டவைதான். ஆனாலும் களிமண் என்று கூறுவதில்லை, அந்த உருவத்துக்கேற்ப அதன் பெயர் பெறுகிறது. அதுபோல மனிதர்களின் உருவத்தை வைத்து இவரை விளக்கா, ஒளிவாரா, பானை போல் மற்றவருக்கு உதவுவாரா, இல்லை பொம்மை போல் வாழ்ந்து மரிப்பாரா என்று உங்கள் உருவத்தை வைத்தே ஒரு வாசியோகி உங்களை கணித்து விடுவார். அவரிடம் நீங்கள் எதையும் மறைக்க முடியாது. உனது தாய் தந்தைக்கு நீ மகனாகத்தான் தெரிவாய், மனைவிக்கு கணவனாகத்தான் தெரிவாய், பிள்ளைகளுக்கு தந்தையாகத்தான் தெரிவாய். குருவுக்கு மட்டும் நீ யார் என்று தெரியும். அவரே நீ யார் என்று கூற முடியும், வேறு யாராலும் முடியாது. குருவை தேடு, உன்னை தேடு, எல்லாம் வரும். அவர்தான் நீ விளக்கா, பானையா அல்லது பொம்மையா என்று கணிப்பார். வணக்கம்.